அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இருபத்தி மூணாம் நாள் தராவீஹ் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அதற்கு என்ன நன்மை அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, சொர்க்கத்திலே அது நமக்கு தேவையான அத்தனைகளையும் சொர்க்கத்தில் நமக்கு வழங்கப்படுகிறது என்று தொழுதவர்களுக்கு என்று நாம் பார்க்கிறோம். ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அந்த ஆயத்தில் ஒரு சுருக்கமான ஒரு கருத்து. அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நாம் உங்களுக்கு என்ன நாடி இருக்கோமோ அதுதான் கிடைக்கும். எப்படிங்க? உங்களுக்கு என்ன ரிசுக்கு உங்களுக்கு வேண்டும், கிடைக்க வேண்டும் என்ற ரிசுக்கு எல்லாமே உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நாடி இருக்கோமோ அதுதான் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு எது நடக்கக்கூடாது என்று நாம எழுதியிருக்கிறோமோ, எந்த ஒரு முசீபத்து உங்களுக்கு வரக்கூடாது என்று நாம தடுத்திருந்தா அதை யாராலும் உங்களுக்கு வர ஏற்படுத்த முடியாது. ஆகையினால நாம என்ன செய்ய, நாம நாடியதுதான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். இதனுடைய ஆயத்துல ஒரு விரிவுரை சொல்லுகின்ற பொழுது தப்சீரே ராசி அப்படின்னு இருக்கு. அதுல ஒரு செய்தியை சொல்றாங்க. எப்படின்னு சொன்னா, அதாவது நாம் பார்க்கின்ற பொழுது சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க இருக்காங்களே, அவங்க எல்லா மிருகங்களுடைய பாஷைகளும் அவங்களுக்கு தெரியும். நாம அவங்கள பத்தி எறும்பு அதெல்லாம் பேசியது எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரு சுருக்கமா சொல்றாங்க பாருங்களேன். சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க வந்து என்ன செஞ்சுறாங்க, அதாவது கடற்கரை வழியே அப்படி போறாங்க. அப்படி போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு எறும்பு என்ன செய்கிறது, ஒரு உணவை எடுத்துட்டு அப்படியே வேகமா போகுது. எப்படிங்க? உணவை எடுத்துட்டு வேகமா போகுது. சரி, அந்த எறும்பு எங்க போகுது? ஏன்னா காலத்து நம்மளுக்கு நல்ல குரான்ல சொல்ற எறும்புட்டெல்லாம் பேசக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு வழங்கியிருக்கிறார். அப்ப அந்த எறும்பு உணவை எடுத்துக்கிட்டே போகுது. சரி, இது எங்க போகுது அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா கடற்கரை ஓரத்துல வந்து என்ன செய்ய ஒரு தவளை நீ இருக்கு. எப்படிங்க? தவளை இருக்கு. அந்த தவளை கிட்ட போன உடனேயே தவளை என்ன செய்ய வாயை திறந்துச்சு. திறந்த உடனே இந்த ஒரு உணவை எடுத்துட்டு எடுத்து செல்லக்கூடிய அந்த எறும்பு தவளையோட வாயில உள்ள போய் உட்கார்ந்துருச்சு. உட்கார்ந்த உடனேயே அந்த தவளை என்ன செய்ய வாயை மூடி என்ன செஞ்சு தண்ணிக்குள்ள போக ஆரம்பிச்சிச்சு. போய் பாத்தீங்கன்னாக்க அது போய் என்ன செஞ்சுச்சு, அதாவது ஒரு தண்ணிக்குள்ள போய் ஒரு பாறை இருக்குது. அந்த பாறைக்குள்ள சின்ன இடுக்குல வந்து புழு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத ஒரு புழு இருக்கு. கண்ணுக்கு அதாவது சின்ன இடுக்குல புழு இருக்குது. அப்ப அந்த இடத்துல வந்து தவளை போக முடியாது. ஆகையினால அந்த இடத்துல போய் தண்ணீர் செல்ல விடாமல் என்ன செய்ய தவளை வந்து வாயை திறந்து இந்த எறும்பு, அதாவது உணவு எடுத்துட்டு போய் செல்லக்கூடிய அந்த எறும்பு கண்ணு தெரியாத அந்த புழுவுக்கு போய் என்ன செஞ்சுட்டு உணவை கொடுத்துட்டு அப்ப மீண்டும் என்ன செஞ்சிருச்சு, அந்த தவளைக்குள்ள வந்து என்ன செய்ய வந்துருச்சு. அப்ப சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்கிறாங்க, யார்கிட்ட? எறும்புட்ட கேட்கிறாங்க. நாம நினைக்க எறும்பு நம்மள்ட்ட பேசுமா? நம்மள்ட்ட பேசாது. பேசக்கூடிய ஆற்றலை நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கான். சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கினா எறும்பு பேச அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நம்மளும் என்று ஒரு சூறாவே இருக்கு எறும்புண்டு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய தருணத்தை அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறப்ப, அதாவது புழுவுக்கு கண்ணு தெரியாத அந்த புழுவுக்கு அதாவது தவளை உள்ள போக முடியாது, ஆகையினால் அது வழியா போய் உணவு கொடுத்துட்டு வர்றேன். அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து கேட்டாங்க, இப்படி நீங்க கஷ்டப்பட்டு உணவு கொடுத்துட்டு வர்றீங்களே, அது இறைவனுக்கு நன்றி செலுத்துதா? ஆஹ் செலுத்துது. இறைவனுக்கு நன்றி செலுத்துவது மட்டுமல்ல, அந்த புழு உணவை பெற்றுக்கொண்ட அந்த புழு இன்னும் ஒரு வார்த்தை சொல்கிறது, லா தன்சா இபாதிகில் மூமினீன். இறைவா உனக்கு நன்றி செலுத்துகிறேன் மட்டுமல்ல, லா தன்சா நீ மறந்துடாத, இபாதிகில் மூமின் மூமினான அடியார்களையே நீ மறந்துடாத அப்படின்னு அந்த கண்ணு தெரியாத புழு சொல்லுது அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட வந்து என்ன எறும்பு சொல்லுது. அப்ப அந்த பாறைக்குள் இருக்கக்கூடிய அந்த புழுவுக்கு கூட அந்த உணவு கிடைக்க வேண்டும் என்று நாடி இருப்பதன் மூலமாக எந்த ரீதியாக உணவு போகிறது. இது மட்டுமல்ல, இன்னொரு செய்தியையும் சொல்லி காட்டுறாங்க. துன்னூனுல் மிஸ்ரி ரஹ்மஹுல்லாஹ் அவங்க வந்து இறைநேச பெருமக்கள்ல உள்ளவங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் பாத்தீங்களா மனசு சரியில்லை. நாம பாக்குறோமா இல்லையா, மனிதனுக்கு சில நேரத்துல மனசு சரியில்லை, அதாவது சில நேரம் மனசு சரியில்லை என்பதற்காக சில இடங்களுக்கு நாம் செல்வது உண்டு. அப்ப அதே போல துன்னூனுல் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க வீட்டுல மனசு சரியில்லாம அப்படி போனாங்க. போன அந்த நைல் நதி பக்கம் போனாங்க. இப்படி போகிட்ட பொழுது பாத்தீங்களாக்க ஒரு தேலை பாக்குறாங்க. எப்படிங்க, ஒரு தேலு வேகமா போகுது. அப்ப துன்னூனுல் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பாக்குறாங்க, என்னடா தேல் வேகமா போகுது அப்படின்னு பார்த்தா அந்த கரையினுடைய ஓரத்துல தவளை இருக்குது. எப்படிங்க தவளை இருக்குது. அப்ப அந்த தவளையுடைய முதுகுல வந்து என்ன செய்யும், இந்த தேல் அமர்ந்துக்கிடுச்சு. அப்ப தவளை என்ன தண்ணிக்குள்ள போய் அடுத்த கரைக்கு போகுது. எப்படிங்க அடுத்த கரையில போய் அப்ப என்ன செஞ்சு போன உடனே பார்த்தா அங்கு பாத்தீங்களாக்க ஒரு ஆள் படுத்திருக்கிறார். அந்த கரையை தாண்டி ஒரு ஆள் படுத்திருக்கிறார். ஆனா அந்த இடத்துல எப்படிங்க, அந்த இடத்துல வந்து இந்த தவளை போய் அந்த தேலை வந்து என்ன செஞ்சு இறக்கிருச்சு. இறக்கின உடனேயே அந்த ஒரு ஆள் தூங்கி கொண்டிருக்காருல்ல, அவருக்கு அருகிலே கருநாகம் ஒண்ணு இருக்குது. எப்படிங்க கருநாகம் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த போன தேலு தவைய தவளையில மிதந்து போன அந்த தேல் இறங்கி அந்த கருநாகத்தோடு சண்டை போடுகிறது. சண்டை போட்டு அந்த தேளுக்கு என்ன செஞ்ச பாம்புக்கு அந்த கருநாகத்துக்கு நிறைய கீறல் ஏற்பட்டு கடைசியில பாத்தீங்கன்னாக்க தேளும் கருநாகமும் ரெண்டும் செத்து போச்சு. இது தப்சீர ராசியில போட்டிருக்காங்க. அப்ப என்ன காரணம் என்று சொன்னா, அந்த கருநாகம் படுத்திருக்கக்கூடிய ஆளை கொத்த வேண்டும் என்று போகிறது. இந்த தேள் போய் அதோடு சண்டை போட்டு என்ன செய்ய அதை தடுத்து ரெண்டு பேரும் செத்து போயிடாங்க. அப்ப என்ன நடக்கிறது? அப்ப அந்த பாம்பு கொத்த வேண்டும் என்று என்று நினைத்தது. ஆனால் இறைவனுடைய நாட்டம் அந்த பாம்பின் மூலமாக படுத்திருக்கக்கூடிய உறங்கி கொண்டிருக்கக்கூடியவனுக்கு தீங்கு ஏற்படக்கூடாது. இது இறைவனுடைய நியதி. ஆனால் நாம பார்க்கின்ற போது அதுல இருந்து தெரிகிறது என்னன்னு சொன்னால், இறைவன் ஒருவனுக்கு கெடுதி ஏற்பட வேண்டும் என்று நாடினால் அது நடந்தே தீரும். ஒரு மனிதனுக்கு நலவு ஏற்பட வேண்டும் என்று நாடினால் அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகையினால் தான் அந்த வசனத்தில் சொல்கிறார்கள், அல்லாஹ் நம்மவர்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று ரிசுக்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நமக்கு கிடைத்தே தீரும். ஆகையினால் அந்த கிடைக்கக்கூடியவர்கள் அனைத்தும் நமக்கு நலவாக ஆக்கி தருவானாக.